மின் பற்றாக்குறை உள்ள பகுதிக்கு உயர் மின்னழுத்தம் கொண்டு செல்வதற்காக கம்பம் அமைப்பதற்கு ஒரு பிரிவு மக்கள் எதிர்ப்பு. உயரழுத்த மின்கம்பத்தில் ஏறி இளைஞர் போராட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூர் அடுத்த கடலூர் கிராமத்தில் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதியில் சுமார் பத்து ஆண்டுகளாக மின் பற்றாக்குறை இருந்து வந்துள்ளது. மேலும் மாற்று சமூகத்தில் வாழும் பகுதியில் உயர் மின்னழுத்தம் உள்ளது. அங்கிருந்து மின்சார பற்றாக்குறை உள்ள பகுதிக்கு மின்சாரம் கொண்டு செல்வதற்கான மின்சாரத்துறை முடிவெடுத்து இன்று மின்கம்பம் நடும் பணி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த பகுதி மக்கள் மின்சாரம் இங்கிருந்து எடுத்து செல்லக்கூடாது, மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சாலையின் வழியே மின்சாரம் எடுத்து சென்றால் பாதிப்பு ஏற்படும் எனவும் மற்றும் பாதையில் மின்சாரம் எடுத்து செல்லுங்கள் என கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சமாதானம் செய்தும் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இளைஞர் ஒருவர் திடீரென உயர் மின்னழுத்த கம்பத்தின் ஏறி போராட்டம் செய்தார். மேலும் ஒருவர் கம்பம் நடுவதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் இறங்கி போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி மின்சாரத்துறையினர் மூலம் மாற்று தடத்தில் உயரழுத்த கம்பங்களை காவல்துறையின் ஒத்துழைப்புடன் மின் கம்பங்கள் நடப்பட்டது.
டிக்கெட் ஒன்று அடியாண்ணா.
டிரான்ஸ்ஃபார்மர் பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். அது டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். எங்கேயுமே கிடையாது. எந்த ஊர்ல ஒரு ஒரு ஊர்ல வராம ஒரு ஒரு ஊர்ல வராம ஒரு ஊருக்கு போகாது.
சார் இந்த மாதிரி எங்கேயுமே இந்த- சார் எந்த ஊர்லயும் இந்த மாதிரி நடக்கல சார். எந்த ஊர்லயும் இந்த கம்பம் நடுறதுக்கு இந்த மாதிரி நடக்கல
ஒரு ஊர்ல வராம ஒரு ஊர்ல ஏய் டேய் நான் சாப்பிடலடா இன்னும் அமாவாசை கூட சாப்பிடாத வந்தா ராஜா. நான் இப்போ கூட டிரான்ஸ்ஃபர் பண்ற வரைக்கும் எமர்ஜென்சிக்கு நமக்கு பிரிவென்ஷன் நாங்கள போடுவாங்கல்ல வலை மாதிரி, அது போட்டு தரேன். Don't worry. நமக்கு என்ன வேணும் அதை மட்டும் செஞ்சுக்கலாம், அது மட்டும் செஞ்சுக்கலாம்.
சார். சார் இப்போ விஷயம் என்னன்னா, இப்போ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஊர்வலம் தேர் எடுத்து போவோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஏற்கனவே ரோட்ல போடுறாங்க பாருங்க, ரோட்ல போடுறாங்க. எங்களுக்கு உள்ள தள்ளி உள்ள போட்டாலும் ரோடு இடம் எவ்வளவு இருக்கு.
இல்ல ஒரே விஷயம், ஒரே விஷயம், இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த இபி போஸ்ட் தள்ளும் போது அதுவும் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்க, எங்க நாங்க போட்டுருக்கோம் பாருங்க, லைன் போட்டுருக்கோம் பாருங்க, உள்ள தள்ளி போட்டுருக்கோம்.